மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். Mrs Raman in iniya kanitham மேக்ஸ் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் மிஸ்ஸஸ் ராமன். இப்போ நம்ம பார்க்க போகிறது பயிற்சி எட்டு புள்ளி ஒன்றில் உள்ள நான்காம் கணக்கு, exercise eight point one fourth sum. ஒரு ஆசிரியர் மாணவர்களை அவர்களின் செய்முறை பதிவேட்டின் அறுபது பக்கங்களை நிறைவு செய்து வருமாறு கூறினார். எட்டு மாணவர்கள் முறையே முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஐந்து, முப்பத்தி ஏழு, முப்பது, முப்பத்தி மூணு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஐந்து, முப்பத்தி ஏழு பக்கங்கள் மட்டுமே நிறைவு செய்திருந்தனர். மாணவர்கள் நிறைவு செய்த பக்கங்களின் திட்ட விளக்கத்தை காண்க. A teacher asked the students to complete sixty pages of a record notebook. Eight students have completed only thirty-two, thirty-five, thirty-seven, thirty, thirty-three, thirty-six, thirty-five and thirty-seven pages. Find the standard deviation of the pages completed by them. அதாவது திட்டவிலக்கம் கண்டுபிடிக்க சொல்லி கேட்டிருக்காங்கப்பா. standard deviation கண்டுபிடிக்கணும். நமக்கு வந்து புக்கில் பார்த்தீங்கன்னா standard deviation கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய ஃபார்முலாஸ், நிறைய மெத்தட்ஸ் இருக்கும். நீங்கள் அவ்வளோலாம் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ரெண்டே ரெண்டு ஃபார்முலா மட்டும் தெரிஞ்சால் போதும், நம்ம வந்து திட்டவிலக்கம் கணக்கு வந்து செஞ்சிடலாம். அதாவது அட்டவணை கொடுத்து திட்டவிலக்கம் கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்க. அதாவது டேப்லர் காலம் மாதிரி கொஷினில் வந்து டேப்லர் காலம் மாதிரி கொடுத்து standard deviation கேட்டாங்க அப்படின்னா அதுக்குன்னு ஒரு ஃபார்முலா. இது பார்த்தீங்கன்னா டேப்லர் காலம் எதுவுமே கொடுக்கல, அட்டவணை எதுவுமே இல்லை, சும்மா வெறும் நம்பர்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கொடுத்து standard deviation திட்டவிலக்கம் கேட்டிருந்தாங்கன்னா அதுக்கு ஒரு ஃபார்முலா. ஸோ ரெண்டே ரெண்டு ஃபார்முலா தெரிஞ்சுக்கிட்டா போதும். இந்த பயிற்சியில் உள்ள இந்த எக்ஸசைஸில் உள்ள எல்லா சம்முமே நம்ம பார்த்துடலாம். இந்த ரெண்டு ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டு ஃபார்முலா தான்ப்பா. டேப்லர் காலம் கொடுக்காத கொஸ்டினாக இருந்தது அப்படின்னா அதுக்கு இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுங்கள். டேப்லர் காலம் கொடுத்து திட்டவிலக்கம் standard deviation இருந்தால் இந்த ஃபார்முலா பயன்படுத்துங்க. இந்த ரெண்டே ரெண்டு ஃபார்முலா தெரிஞ்சால் போதும், இந்த ஹோல் எக்ஸசைஸுமே வந்து நம்ம பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம என்ன ஃபார்முலா பயன்படுத்தணும்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம செய்ய போகிற கணக்கில் டேப்லர் காலம் கொடுக்கல, வெறும் நம்பர்ஸாக கொடுத்து standard deviation இருக்காங்க. ஸோ இந்த ஃபார்முலா மட்டும் பயன்படுத்தி நம்ம கணக்கு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். நம்ம வந்து திட்டவிலக்கம் கண்டுபிடிக்கிறதுக்கு, அதாவது standard deviation கண்டுபிடிக்கிறதுக்கு கொஸ்டினில் வந்து அட்டவணை இருக்குதோ இல்லையோ, டேபிள் இருக்குதோ இல்லையோ, நம்ம வந்து ஆன்சருக்கு வந்து கண்டிப்பாக அட்டவணை போடணும். டேபிள் போட்டு தான் நம்மளால் வந்து திட்டவிலக்கம் கண்டுபிடிக்க முடியும். ஸோ ஒரு டேபிள், ஒரு அட்டவணை அப்படின்னாலே அதுக்கு ஃபஸ்ட்டு எக்ஸுன்னு தான் ஸ்டார்ட் பண்ணணும். சரிங்களா? உங்களுக்கு அட்டவணை அப்படின்னாலே என்னென்ன ஆரம்பிச்சிடணும்னா எக்ஸுன்னு ஆரம்பிச்சிடணும். இங்கே என்னென்ன மதிப்புகள்லாம் கண்டுபிடிக்கணும் அப்படின்றது தெரியலைன்னா கூட பரவாயில்ல, உங்களுக்கு ஃபார்முலா மட்டும் தெரிஞ்சு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா போதும். இங்கே என்னென்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்றது வந்து நம்ம எழுதிடலாம். ஃபஸ்ட்டு எந்த அட்டவணைனாலும் சரி, எந்த டேப்லர் காலம் ஃபார்ம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எக்ஸ்ன்னு போட்டுக்கோங்க. போட்டுட்டு எது எக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதுதான் எக்ஸோட வேல்யூஸ். சரியா? இந்த நம்பரை அப்படியே கீழே எழுதிருங்க. அதை வந்து ஆர்டராக எழுதணும். ஒன்று ஏறு வரிசைப்படி எழுதுங்க, இல்லை இறங்கு வரிசைப்படி எழுதுங்க. அசெண்டிங் ஆர்டர் அல்லது டிசைனிங் ஆர்டர் படி வரிசையாக எழுதுங்க. நம்ம வந்து ஏறு வரிசைப்படி எழுதிக்கலாம். சின்னதுலேருந்து பெரிய நம்பர் வர மாதிரி எழுதிக்குவோம். அசெண்டிங் ஆர்டரில் எழுதிக்கலாம்.
நம்ம எழுதிட்டோம்ப்பா. நம்ம வந்து சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பர் வர மாதிரி நம்ம வரிசைப்படுத்தி எழுதிட்டோம். இப்போ இதுக்கடுத்து என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னு தெரிலனா ஃபார்முலா என்னன்றது எழுதிருங்க. ஃபார்முலா வந்து எப்பயும் கீழே தானே எழுதுவோம், அட்டவணைக்கு கீழே தான் நம்ம எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ அட்டவணையில் என்ன எழுதுன்னு தெரில அப்படின்னா நீங்கள் எக்ஸ் மட்டும் இந்த ஒரு காலம் மட்டும் கம்ப்ளீட் பண்ணுங்க, இந்த ஒரு வரிசையை மட்டும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டு கீழே ஃபார்முலா எழுதிருங்க. ஒரு அட்டவணைக்குள்ள ஒரு ரெண்டு லைன் எழுதுகிற மாதிரி கேப் விட்டுட்டு திட்டவிலக்கம், இதுக்கு நம்ம என்ன ஃபார்முலா பார்த்தோம்? திட்டவிலக்கம் சிக்மா அல்லது இங்கிலீஷ்லனா standard deviation. Sigma equal to root of sigma d square by n minus sigma d by n the whole square. நம்ம கொஷினில் வந்து அட்டவணை இல்லை இல்லை வெறும் நம்பர்ஸாக கொடுத்து தானே கேட்டாங்க, டேப்லர் காலம் கொடுக்கல. ஸோ இந்த ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ணால் போதும். இப்போ பாருங்கள், இந்த ஃபார்முலாவில் என்னென்ன தேவையோ அதை தான்ப்பா கண்டுபிடிக்க போகிறோம். சிக்மா அப்படின்னா சம்முன்னு அர்த்தம், சம்மேஷன் அதாவது கூடுதல் அப்படின்னு அர்த்தம். ஸோ சிக்மான்னு தனியாக கண்டுபிடிக்க தேவையில்லை. டி ஸ்கொயர் அப்படின்னா என்னன்னு கண்டுபிடிக்கணும், டி அப்படின்னா என்னன்னு கண்டுபிடிக்கணும், என் அப்படின்னா எண்ணிக்கை, number of number of elements தான் அர்த்தம். ஸோ என் என் அப்படின்றது இங்கே என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதை ஃபுல்லாத்தையும் எண்ணுங்க, அதுதான் வந்து என்னு. டியும் டி ஸ்கொயர் மட்டும் தான் கண்டுபிடிக்கணும். இங்கே டி டி ஸ்கொயர் டி அதோட ஃபார்முலா வந்து எக்ஸ் மைனஸ் ஏ. இங்கே ஏ என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசியூம்டு மீன் அப்படின்னு சொல்லுவோம், ஊகச் சராசரி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இங்கே கொடுத்துருக்கிற நம்பர்ஸில் ஏதாச்சும் ஒரு நம்பரை நம்மளா ஏன்னு எடுத்துக்கலாம். அது வந்து மேக்ஸிமம் ஒரு சென்டரில் உள்ள நம்பராக இருந்தது அப்படின்னா, ஒரு மிடில் உள்ள நம்பரை ஏன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கணக்கு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நான் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா மிடில் நம்பர் ரெண்டு நம்பர் வந்து மிடில் இருக்குது. ஸோ ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கலாம். இங்கே வந்து நமக்கு ரெண்டுமே சேம் நம்பர்னால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து இதை ஏன்னு எடுத்துக்கிறேன். இப்போது d equal to x minus ஏன்னா என்னப்பா வந்துடும்? எக்ஸ் என்பது இங்கே இங்கே உள்ள எண்கள் தான் எக்ஸு, மைனஸ் ஏ என்பது முப்பத்தி ஐந்து, தேர்ட்டி ஃபைவ். இப்போ பாருங்கள், இப்போ டி கண்டுபிடிக்கணுமா? டி ஈக்குவல் டு என்னன்னு பார்த்தோம், எக்ஸ் மைனஸ் ஏ. இப்போ இந்த ஃபர்ஸ்ட் ரோ ஃபர்ஸ்ட் ரோவை பொறுத்த வரைக்கும் எக்ஸ் வந்து முப்பது, அடுத்த ரோவில் எக்ஸ் வந்து முப்பத்தி ரெண்டு, அடுத்த ரோவில் எக்ஸ் வந்து முப்பத்தி மூணு. ஸோ இங்கே எக்ஸ் மைனஸ் முப்பத்தி ஐந்து அப்படின்னா முப்பது மைனஸ் முப்பத்தி ஐந்து என்று அர்த்தம். முப்பது மைனஸ் முப்பத்தி ஐந்து அப்படின்னா மைனஸ் ஐந்து. அடுத்து முப்பத்தி இரண்டு மைனஸ் முப்பத்தி ஐந்து என்றால் மைனஸ் மூன்று, முப்பத்தி மூணு மைனஸ் முப்பத்தி ஐந்து என்றால் மைனஸ் இரண்டு, முப்பத்தி ஐந்து மைனஸ் முப்பத்தி ஐந்து என்றால் ஜீரோ. அதாவது இங்கே உள்ள நம்பரையும் இங்கே உள்ள நம்பரையும் சப்ட்ராக்ட் பண்ணி எழுத போகிறோம்ப்பா, கழிச்சு எழுத போகிறோம், அவ்வளோதான். முப்பத்தி ஐந்து மைனஸ் முப்பத்தி ஐந்து என்றால் ஜீரோ, முப்பத்தி ஆறு மைனஸ் முப்பத்தி ஐந்து என்றால் ஒன்று, முப்பத்தி ஏழு மைனஸ் முப்பத்தி ஐந்து என்றால் இரண்டு, முப்பத்தி ஏழு மைனஸ் முப்பத்தி ஐந்து என்றால் இரண்டு.
அவ்வளோதான். டி ஸ்கொயர் அப்படின்றது என்னது? டியை ஸ்கொயர் பண்ணால் கிடைக்கிற நம்பர் தானே டி ஸ்கொயர். இப்போ இதை ஃபுல்லாத்தையும் ஸ்கொயர் பண்ணிடுங்க. மைனஸ் ஐந்தை ஸ்கொயர் பண்ணணும். மைனஸை ஸ்கொயர் பண்ணுங்க, அப்புறம் அஞ்சை ஸ்கொயர் பண்ணலாம். மைனஸை ஸ்கொயர் பண்ணால் ப்ளஸ், அஞ்சை ஸ்கொயர் பண்ணிங்க, ஃபைவை ஸ்கொயர் பண்ணிங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ், இருபத்தி ஐந்துன்னு கிடைக்கும். ஸ்கொயர்னா உங்களுக்கே தெரியல, ஃபைவ் இன்டூ ஃபைவ். இதே நம்பர், இந்த நம்பர் இதே நம்பரால் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா அது அப்போ அதோட ஸ்கொயர். இப்போ மைனஸ் மூணு ஸ்கொயர் பண்ணிங்கன்னா ஒன்பதுன்னு வந்துடும். இங்கே நான்குன்னு கிடச்சிரும். இங்கே ஜீரோ, ஜீரோவை ஸ்கொயர் பண்ணால் ஜீரோவே தான். ஒன்றை ஸ்கொயர் பண்ணால் ஒன்று. இதை கவனமாக போடணும். ஒன்றை ஸ்கொயர் பண்ணி ரெண்டுன்னு போட்டுடுறீங்க. ரெண்டை ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா நான்குன்னு கிடைக்கும். மறுபடியும் இந்த ரெண்டை ஸ்கொயர் பண்ணால் நான்கு. அவ்வளோதான். வாங்க இந்த அட்டவணை மட்டும் நம்ம கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்துடலாம். நம்ம இந்த அட்டவணையை கம்ப்ளீட் பண்ணிட்டோம்ப்பா. இப்போ பாருங்கள், நமக்கு ஃபார்முலாவில் சிக்மா டி ஸ்கொயரும் சிக்மா டியும் தேவை. இப்போ சிக்மா டி ஸ்கொயர் என்றால் சிக்மா அப்படின்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி கூடுதல் அப்படின்னு அர்த்தம், அதாவது சம்மேஷன் அர்த்தம். சிக்மா டி ஸ்கொயர் என்றால் டி ஸ்கொயர் அனைத்தையும் கூட்டினால் என்ன கிடைக்குமோ அதான் sigma D square. D square எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணால் என்ன வருதோ அதான்ப்பா சிக்மா டி ஸ்கொயர். அப்போ சிக்மா டினா என்ன வரும்? டி எல்லாத்தையும் ஆட் பண்ணால் கிடைக்கிறது. இந்த டி எல்லாத்தையும் கூட்டினால் என்ன கிடைக்குமோ அதான் வந்து சிக்மா டி. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணால் என்ன வரும் பாருங்க, minus five minus three minus two எல்லாமே ஒரே குறியீடாக இருக்கா? சேம் சிம்பிளாக இருக்குது. ஸோ ஆட் பண்ணி அதே சிம்பிள் போடணும். கூட்டி அதே குறியீடு போடுங்க. அஞ்சு ப்ளஸ் மூணுனா எட்டு, எட்டு ப்ளஸ் ரெண்டுனா பத்து. மைனஸ் இருக்கிறனால மைனஸ் பத்துன்னு வருது. இங்கே எல்லாமே ஒரே குறியீடு, கூட்டி அதே குறியீடு போடுங்க. ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ஒன்று அஞ்சு. இப்போ மைனஸ் பத்து ப்ளஸ் ஐந்து என்றால் மைனஸ் ஐந்து என்று கிடைக்கும். இப்போ சிக்மா டி ஸ்கொயர் வேணும் அப்படின்னா டி ஸ்கொயர் எல்லாத்தையும் இது எல்லாத்தையும் கூட்டிருங்க, எல்லாத்தையும் ஆட் பண்ணிருங்கப்பா. டி ஸ்கொயர் எல்லாத்தையும் கூட்டணும் அப்படின்னா நமக்கு நாற்பத்தி ஏழு ஃபார்ட்டி செவன் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்குது. நெக்ஸ்ட் வந்து நமக்கு என்னன்னா என்னன்னு தெரியணும். என் அப்படின்னா எண்ணிக்கை தானே, நம்பர் ஆஃப் எலமெண்ட்ஸ். இங்கே எத்தனை உறுப்புகள் இப்போ கொடுத்துருந்தாங்க, இல்லைன்னா நீங்கள் கேள்வியில் கூட பார்க்கலாம். நமக்கு வந்து மொத்தம் எட்டு உறுப்புகள் இருக்குது, எட்டு நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்னோட வேல்யூ வந்து எட்டு, என்னோட மதிப்பு வந்து எட்டு. இப்போ இது எல்லாத்தையும் அப்படியே ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணிடுங்க. சிக்மா டி ஸ்கொயரோட மதிப்பு நாற்பத்தி ஏழு பை என்னன்னா என்னன்னு பார்த்தோம், எட்டுன்னு பார்த்தோமா, அப்படியே போட்டுக்கோங்க. மைனஸ் சிக்மா டியோட மதிப்பு மைனஸ் ஐந்து பை என்னோட மதிப்பு எட்டு. இங்கே ஹோல் ஸ்கொயர் இருக்கிறதுனால நம்மளும் இங்கே ஹோல் ஸ்கொயர்னு போட்டுக்கணும். இப்போது நாற்பத்தி ஏழு பை எட்டு, இங்கே ப்ராக்கெட் இருக்குல்ல, அதை முதல்ல ரிமூவ் பண்ணிக்கலாம். மைனஸை ஸ்கொயர் பண்ணால் ப்ளஸ், அது போடணும்னு அவசியம் இல்லை. அஞ்சை ஸ்கொயர் பண்ணிங்க அப்படின்னா இருபத்தி ஐந்துன்னு வரும். எட்டை ஸ்கொயர் பண்ணிங்க, எயிட் இன்ட்டு எயிட் சிக்ஸ்டி ஃபோர்னு வரும். நெக்ஸ்ட்டு நமக்கு வந்து இது ரெண்டையும் வந்து சப்ட்ராக்ட் பண்ணணுமா?
இப்போ வந்து டினாமினேட்டர் சேமாக இருந்தால் அதை ஈஸியாக சப்ட்ராக்ட் பண்ணிடலாம். இப்போ இது கூட எதை மல்டிப்ளை பண்ணால் சிக்ஸ்டி ஃபோர் வரும்னு பாருங்கள். எயிட்டை மல்டிப்ளை பண்ணணும்னு வைங்களேன், எட்டை பெருக்கணும் அப்படின்னா இங்கே அறுபத்தி நாலுன்னு வந்துருமா? அப்போ டினாமினேட்டர்ஸ் வந்து சேம் ஆயிரும். இங்கே எயிட் இங்கே எயிட்டால் பெருக்கணும் அப்படின்னா மேலே எயிட்டால் வந்து மல்டிப்ளை பண்ணி ஆகணும். இப்போ டினாமினேட்டர் ஈக்குவல் ஆயிரும், நம்ம வந்து ஈஸியாக சப்ட்ராக்ட் பண்ணிடலாம். இப்போ forty seven into eight multiply பண்ணோம் அப்படின்னா த்ரீ செவன்ட்டி சிக்ஸ் அப்படின்னு வரும். By sixty four minus twenty five by sixty four இது மாதிரி கிடைக்கும். நமக்கு வந்து டினாமினேட்டர் சேமாக இருந்துச்சு, அதனால் டினாமினேட்டரை ஒன் டைம் மட்டும் இந்த மாதிரி பை அறுபத்தி நாலு அப்படின்னு போட்டு நியூமரேட்டரை அப்படியே எடுத்து சப்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். அதாவது பகுதி சமமாக இருந்தனால பகுதியை ஒரு தடவை எழுதிட்டு தொகுதி அப்படியே எழுதி நம்ம வந்து கழிச்சுக்கிறோம்ப்பா. இப்போ முந்நூற்றி எழுபத்தி ஆறு மைனஸ் இருபத்தி ஐந்து இது ரெண்டையும் சப்ட்ராக்ட் பண்ணோம் அப்படின்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று பை அறுபத்தி நான்கு அப்படின்னு வரும். இப்போ இதை உள்ளே போட்டு இதை வெளியில் போட்டு வகுக்கணும். இப்போ இது ரெண்டையும் வகுத்தோம், டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் எயிட் எக்ஸட்ரான் போய்கிட்டே இருக்கும். நம்ம புள்ளிக்கு அடுத்து ரெண்டு டிஜிட் இருந்தால் போதும், ரெண்டு இலக்கம் இருந்தால் போதும், அதோட நிப்பாட்டிக்கலாம். ரூட் ஆஃப் மறக்காமல் போட்டுக்கிட்டே வரணும். இந்த ரூட்டை நீக்கி ரூட் ஆஃப் ஐந்து புள்ளி நான்கு எட்டுனா என்ன மதிப்புன்றதாப்பா இப்போ நம்ம எழுதணும். அது வந்து நம்ம எப்படி எழுதுறது அப்படின்னா, நம்ம வந்து எட்டாம் வகுப்பில் வந்து படிச்சிருப்போம், வகுத்தல் முறையில் வர்க்கமூலம் காண்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். Find the square root using division மெத்தட்னு சொல்லிட்டு நம்ம எயித்தில் படிச்சிருப்போம்ப்பா. அந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ண போகிறோம். ஏன்னா இங்கே புள்ளி இல்லை அப்படின்னா நம்ம இந்த மாதிரி டானா வகுத்தல் எல் டிவிஷன் டைப்பில் வந்து கண்டுபிடிச்சி ரெண்டு நம்பருக்கு ஒரு நம்பர் வெளியெடுத்து ரூட் ரூட்டை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஆனால் இங்கே வந்து புள்ளி வந்துருச்சு, அதனால் நம்ம இந்த மாதிரி தான் செய்ய முடியும். ஆர்டினரி டிவிஷன்னா எதால் டிவைட் பண்ணணும்னு இருக்கும், எதால் வகுக்கணும்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க சாதாரண வகுத்தலில். இங்கே இந்த வகுத்தையும் நம்ம தான் கண்டுபிடிக்கணும், ஈவும் நம்ம தான் கண்டுபிடிக்கணும், டிவைசர் நம்ம தான் கண்டுபிடிக்கணும், கோஷன்ட்டும் நம்ம தான் கண்டுபிடிக்கணும். இப்போ ஃபைவ் பாருங்கள், எந்த ரெண்டு ஒரே நம்பரை மல்டிப்ளை பண்ணும்போது பெருக்கும்போது நமக்கு அஞ்சு வருமோ அந்த மாதிரி பிரிக்கணும்ப்பா. எப்படி பிரிக்கலாம்னா ஈ ரெண்டா நான்கு, மும்மூணுன்னு எடுத்திங்கன்னா ஒன்பதுன்னு வந்துடும், நமக்கு ஐந்து தான் இருக்குது. ஸோ ஈ ரெண்டா நான்கு, அந்த நான்கு வந்து இங்கே போட்டுருங்க. அடுத்து எப்பவும் போல் கழிச்சிருங்க, அஞ்சுலேருந்து நாலு கழிச்சிட்டோம் அப்படின்னா ஒன்று. இங்கே புள்ளி இருக்குது, பாயிண்ட் இருக்குது, அதை அப்படியே மேலே வச்சுக்கோங்க. ரெண்டு ரெண்டு நம்பராக கீழே இறக்கணும். நமக்கு வர்க்கமூலம் கண்டுபிடிக்கிற ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ரெண்டு ரெண்டு டிஜிட்டாக கீழே இறக்குங்க. அதோட இந்த ஸ்டெப்புக்குன்னு தனியாக டிவைசர்ஸ் கண்டுபிடிக்கணும், வகுத்தி வந்து இங்கே தனியாக கண்டுபிடிக்கணும். அதை என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஈவை ரெண்டால் பெருக்கிக்கணும். கோஷன்ட்டை அப்படியே ரெண்டால் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. எந்த கோஷன்ட் இருந்தாலும் ரெண்டால் தான் மல்டிப்ளை பண்ணணும். டூ டூ சார் ஃபோருன்னு வந்துடும். இப்போ இந்த ஃபோர் பக்கத்தில் என்ன நம்பர் போட்டு பார்த்தா இந்த நம்பருக்கு வந்து நமக்கு கரெக்டாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து போடணும்ப்பா. இப்போ நம்ம இங்கே ஒன் போட்டோன்னு வைங்களேன், கீழே ஒன்றுன்னு போட்டு மல்டிப்ளை பண்ணணும். இப்போ ஒன்று ஒன்றுன்னு போட்டிங்கன்னா நாற்பத்தி ஒன்று ஒன்றால் பெருக்கிற மாதிரி வருமா? ஃபார்ட்டி ஒன் இன்ட்டு ஒன்னா அப்படின்னா வெறும் ஃபார்ட்டி ஒன் தான் வரும். நமக்கு இங்கே ஒன் ஃபார்ட்டி எயிட் இருக்குது, நூற்றி நாற்பத்தி எட்டு இருக்குது. அப்போ ஒரு மூணுன்னு போட்டுக்கலாம். மூணுன்னு போட்டால் நமக்கு கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், நாற்பத்தி மூணுன்னு போட்டிங்கன்னா கீழே அதே மூணால் தான் மல்டிப்ளை பண்ணணும். சரிங்களா? இங்கே மூணு போட்டால் அதே மூணை கீழே போட்டு மல்டிப்ளை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா three three are nine, three four are twelve, one twenty nine வருதா? நீங்கள் இதை ஃபோருன்னு போட்டிங்கன்னா க கண்டிப்பாக ஃபோர் ஃபோர் சார் சிக்ஸ்டீன் அப்படின்னு ஆயிரும். அதனால் த்ரீ தான் கரெக்டு. ஸோ மேலேயும் மூணு போட்டுக்கோங்க. இங்கே என்ன போட்டு இங்கே என்ன நம்பர் போடுறோமோ அதே நம்பரை மேலேயும் போடணும்ப்பா. போட்டு one twenty nine. So forty three into three one twenty nine. இதை அப்படியே சப்ட்ராக்ட் பண்ணிடுங்க. இதை சப்ட்ராக்ட் பண்ணோம் அப்படின்னா நைன்டீன் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இப்போ அடுத்து வந்து இறக்குறதுக்கு வந்து இங்கே இலக்கங்கள் இருந்துச்சு அப்படின்னு டிஜிட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை அப்படியே கீழே இறக்கிக்கலாம். இங்கே இறக்குறதுக்கு இலக்கம் இல்லை. இப்போ நம்ம பாயிண்ட் வச்சுட்டு ஜீரோ சேர்த்துக்கணும். ஆல்ரெடி பாயிண்ட் இருக்கிறனால நம்ம ஜீரோ சேர்த்துக்கலாம். பொதுவாக வந்து நம்ம வகுத்தல டிவிஷனில் ஒரு ஜீரோ சேர்ப்போம். இங்கே ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்கல ரெண்டு ஜீரோஸ் வந்து சேர்த்துக்கணும். அடுத்து எப்பயும் போல் போன ஸ்டெப்பில் என்ன செஞ்சோமோ அதே செய்யணும். கோஷன்ட்டை அப்படியே ரெண்டால் பெருக்கிக்கணும். இங்கே வந்து நம்ம கோஷன்ட்டு இருபத்தி மூணு டுவெண்ட்டி த்ரீன்னு இருக்குது. அதை அப்படியே ரெண்டால் மல்டிப்ளை பண்ணிங்க அப்படின்னா ஃபார்ட்டி சிக்ஸ்னு வரும். இப்போ ஃபார்ட்டி சிக்ஸ் பக்கத்தில் ஏதாச்சும் நம்பர் போடணும். ஒன்றுன்னு போட்டால் கீழே ஒன் போட்டு மல்டிப்ளை பண்ணி பார்க்கணும். டூன்னு போட்டால் கீழே டூன்னு போட்டு மல்டிப்ளை பண்ணி பாருங்கள். நமக்கு இங்கே வந்து எந்த நம்பர் போட்டால் ஓரளவுக்கு சூட் ஆகணும், ஃபோர் போட்டால் சூட் ஆகும். ஃபோர் ஃபோர் சார் சிக்ஸ்டீன் வரும். இங்கே நைன்டீன் அதுக்கு அரௌண்டாக இருக்குது. ஸோ நான்குன்னு போட்டோம்னா கரெக்டாக வந்துடும். பார்க்கலாம். ஃபோர் சிக்ஸ் ஃபோர் கீழே ஃபோருன்னு போட்டு மல்டிப்ளை பண்ணுங்கள். ஃபோர் இப்போ ஃபோர் சிக்ஸ்டி ஃபோர் இன்ட்டு ஃபோர்னு மல்டிப்ளை பண்ணால் தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி சிக்ஸ் வருது. இதுக்கு நியரராக வருது. அதனால் ஃபோர் தான் கரெக்டு. அப்போ ஃபோர் எங்கேயும் போடணும், இங்கேயும் போடணும். போட்டு என்ன வருதோ அதை எழுதிக்கோங்க. போதும். இதை நம்ம கழிச்சு கூட எழுத வேண்டியதில்லை. நமக்கு புள்ளிக்கு அடுத்து இரண்டு இலக்கங்கள் டூ டிஜிட்ஸ் மட்டும் தேவைப்பா பாயிண்ட்டுக்கு அப்புறம். அது வரைக்கும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். So two point three four அதான் வந்து ஆன்சர். இப்போ நமக்கு தேவையான திட்டவிலக்கம் வந்து ரெண்டு புள்ளி மூன்று நான்கு. அவ்வளோதான். நன்றி மாணவர்களே.